வணக்கம். இன்று நாம் எருசலேமில் உள்ள அழுகை சுவர் என்றழைக்கப்படும் மேற்கு சுவர் அல்லது புலம்பல் சுவர் பற்றி தான் இன்று பார்க்க போகிறோம். இது எருசலேமின் பழைய நகரில் உள்ள சுண்ணாம்பு கற்களால் ஆன ஒரு சுவராகும். இது யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு முக்கியமான மத தலமாகும். இவற்றை பற்றி தான் நாம் மேலும் இக்காணொளியில் பார்க்க போகிறோம். இந்த சுவர் கிமு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மன்னர் ஏரோது என்பவரால் கட்டப்பட்டது. இந்த சுவர் சுமார் நூற்றி எண்பத்தேழு அடி நீளமும் நூற்றி ஐந்து அடி உயரமும் கொண்டது. இந்த மேற்கு சுவரில் முன்னூறுக்கும் மேற்பட்ட புனித கற்கள் உள்ளன. இந்த கற்கள் பல்வேறு வடிவங்கள் மற்றும் அளவுகளில் உள்ளன. மேலும் அவை யூத மரபுகளில் ஆழமான முக்கியத்துவம் வாய்ந்தவையாக உள்ளது. சில கற்கள் பழங்கால ஆலயத்தின் எச்சங்களாக நம்பப்படுகின்றன. மற்றவை யூதர்களின் துன்பம் மற்றும் எதிர்ப்பு சின்னங்களாக கருதப்படுகிறது. பக்தர்கள் பெரும்பாலும் இந்த கற்களில் தங்கள் பிரார்த்தனைகளை எழுதி வைத்து செல்கின்றனர். இந்த சுவர் இரண்டாம் யூத ஆலயத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. கிபி எழுபதாம் ஆண்டில் ரோமானியர்களால் இது அழிக்கப்பட்டது. மேலும் எருசலேமில் இருந்து யூதர்களை அவர்கள் கட்டாயமாக வெளியேற்றினார்கள். மேற்கு சுவர் என்பது யூதர்கள் டெம்பிள் மவுண்ட் தளத்திற்கு வெளியே பிரார்த்தனை செய்ய அனுமதிக்கப்பட்ட ஒரு புனிதமான இடமாகும். ஆலயம் இடிக்கப்பட்டதற்காக யூதர்கள் துக்கம் அனுசரிக்கும் பழக்கத்தில் இருந்து அழுகை சுவர் என்ற பெயர் வந்தது. மேலும் பதினொன்றாம் நூற்றாண்டிலிருந்து மேற்கு சுவர் என்ற பெயர் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. மேற்கு சுவரில் பல பாரம்பரியங்கள் மற்றும் பழக்க வழக்கங்கள் பின்பற்றப்பட்டு வருகின்றன. ஆண்கள் சுவரை எதிர்கொண்டு நின்று பிரார்த்தனை செய்கிறார்கள். பெண்கள் பக்கவாட்டில் நின்று பிரார்த்தனை செய்கிறார்கள். பக்தர்கள் பெரும்பாலும் சுவரை தழுவி தங்கள் நெற்றிகளை அதில் வைத்து தங்கள் பிரார்த்தனைகளை முணுமுணுக்கிறார்கள். சிலர் சுவற்றில் தண்ணீரை கொட்டி தங்கள் பாவங்களை கழுவுகிறார்கள். மேற்கு சுவர் உலகெங்கிலும் உள்ள யூதர்களுக்கு ஒரு முக்கியமான இடமாகும். இது யூத மதத்தின் மற்றும் வரலாற்றின் ஒரு சக்தி வாய்ந்த சின்னமாகும். மேலும் மில்லியன் கணக்கான மக்களுக்கு இது ஒரு தீர்த்த யாத்திரை தலமாகும். ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான யூதர்கள் சுவரை பார்வையிட வருகிறார்கள்.
அங்கு அவர்கள் பிரார்த்தனை செய்து தங்கள் மத அடையாளத்தை மீண்டும் உறுதிப்படுத்திக் கொள்கிறார்கள். மேற்குச் சுவர் அரசியல் மற்றும் மத மோதலின் மையமாகவும் உள்ளது. யூதர்கள் மற்றும் முஸ்லிம்களுக்கு இடையேயான உரிமைகோரலின் இது ஒரு முக்கியமான புள்ளியாகும். சுவரின் கட்டுமானம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளின் கட்டுப்பாடு பல தசாப்தங்களாக பதட்டத்திற்கும் வன்முறைக்கும் காரணமாக இருந்து வருகிறது. இருப்பினும் பலர் மேற்குச் சுவர் ஒரு நாள் அமைதி மற்றும் ஒற்றுமையின் சின்னமாக மாறும் என்று நம்புகிறார்கள். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் மேலும் இது போன்ற அப்டேட்களை உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். நன்றி.